பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்ன சாட்சியின் தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் தான் சாட்சிகள். ஸ்காட்லாந்து தேசத்தில் உள்ள அர்மடேல் பட்டணம். அங்கு ஓர் சுவிசேஷ கூட்டம். மக்கள் திரள் திரளாய் சென்று கொண்டிருந்தனர். அக்கூட்டத்தில் பேசப்போவது யார்? ஓட்டப்பந்தயத்தின் சாதனை வீரன் எரிக் லிட்டில் என்பவர்தான் அந்நாளின் பிரசங்கியார் என்று ஜனங்கள் அறிந்தார்கள். நூறு மீட்டர் ஓட்டத்தில் உலக சாதனை செய்தவர் இவர். கிறிஸ்துவின் மீதுள்ள தன் பற்றை உலகம் அறிய வேண்டுமென ஆவல் கொண்டதோடு தன் விசுவாசத்தையும் வெற்றியின் காரணத்தையும் மக்களிடம் பறைசாற்றி கொண்டிருந்தார். அந்த சாட்சி அநேகரை கிறிஸ்துவிடம் வழி நடத்தியது. ஸ்காட்லாந்து மிஷினரி பெற்றோரின் செல்ல மகனாக சீனாவில் பிறந்தார். எடின்பரோவில் கல்வி கற்றார். இளம் வயதிலேயே விளையாட்டுத் துறையில் வெற்றிகளை குவித்து கொண்டார். விடாமுயற்சியில் தொடர் வெற்றிகள் குவிந்தன. பாராட்டுகள் பெருகின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாயின. அப்போட்டியில் பங்கு பெற விரும்பிய அவருக்கு ஏமாற்றமே காத்திருந்தது. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்திற்கான போட்டி ஓய்வு நாளான ஞாயிற்றுக்கிழமையில் குறிக்கப்பட்டிருந்ததே அந்த ஏமாற்றத்திற்கு காரணம். உலக புகழா, தேவனுக்கு கீழ்ப்படிவதா, சாட்சியாய் இருக்க வேண்டுமா, காட்சி பொருளாய் மாற வேண்டுமா? மனதிலே போராட்டம். ஆண்டவரின் நாளில் ஆகாத காரியங்களில் ஈடுபட அவர் மனம் இசையவில்லை, ஒத்துக்கொள்ளவில்லை. சாட்சியாய் வாழ்பவர்கள் சாதிப்பார்கள். ஆம், எரிக் லிட்டில் சாதித்தார். நூறு மீட்டர் ஓட்டத்திற்கு பதிலாக மற்றொரு நாளில் நடந்த நானூறு மீட்டர் ஓட்டத்தில் ஓடி தங்கப்பதக்கம் பெற்றார். உலக சாதனை புரிந்தார். உலகமே வியந்து பார்த்தது. கிறிஸ்துவின் போர் வீரராக சீனாவுக்கு மிஷினரியாக சென்று அநேகரை ரட்சிப்பின் பாதையில் நடத்திய எரிக் லிட்டில் இதே நாள் பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு தன் பூலோக ஓட்டத்தை முடித்தார். பரலோக வாழ்வில் இணைந்தார் எரிக் லிட்டில். அன்பரே, சாட்சியான வாழ்வு வாழ இயேசு நம்மை அழைக்கிறார் அல்லவா? ஆண்டவர் சமூகத்தை தேடுவோமா? கிறிஸ்தவன் சாட்சியாக வாழாவிட்டால் காட்சி பொருளாய் மாறிவிடுவான் என்று வேதா தன்னுடைய நிலைப்பாட்டை கூறுகிறார். ஆண்டவரே, உம்மை பின்பற்றி உமக்கு பணி செய்து உந்தன் சாட்சியாய் என்றும் வாழ்ந்திடுவேன் என்ற ஜெபத்தோடு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.